நான் இளமையாக இருந்தேன். அன்றைக்கு நான் அலுவலகத்தில் வேலைக்கு சென்றிருந்தேன். வெளியே பலத்த மழை பெய்து கொண்டிருந்தது. வானம் இடிந்து விழுந்தது போல தண்ணீர் கொட்டி கொண்டிருந்தது. நான் வீட்டிற்கு போக வேண்டி இருந்தது. ஆனால் இருட்டு மெதுவாக பரவ ஆரம்பித்தது. என்ன செய்வது, எப்படி போவது என்று புரியவில்லை. அலுவலகத்தில் இப்போது நான் மட்டும்தான் இருந்தேன். மற்ற எல்லோரும் சென்று விட்டார்கள். அப்போது பின்னால் இருந்து எங்கள் கம்பெனியின் முதலாளி வந்து, சரி, நான் உன்னை வீட்டில் விட்டுவிடுகிறேன் என்றார். நான் கொஞ்சம் யோசித்தேன். பிறகு அவருடன் செல்வதற்கு தயாரானேன். நாங்கள் இருவரும் அவருடைய காரில் புறப்பட்டோம். கிட்டத்தட்ட மூன்று நான்கு கிலோமீட்டர் தூரம் போயிருப்போம். திடீரென்று கார் நின்றுவிட்டது. பிறகு வெளியே எல்லா பக்கமும் இருட்டாக இருந்தது. அடைமழை பெய்து கொண்டிருந்தது. மேலும் மொபைலிலும் நெட்வொர்க் வரவில்லை. அந்த நேரத்தில் என்ன செய்வது என்று எதுவும் புரியவில்லை. காருக்குள் நாங்கள் இருவர் மட்டும்தான் இருந்தோம். நானும் எங்கள் கம்பெனியின் முதலாளியும். வெளியே இருந்த குளிர்ந்த காற்று காரின் கண்ணாடிகளை தாக்கி கொண்டிருந்தது. காருக்குள் முற்றிலும் அமைதி நிலவியது. கண்ணாடியில் விழும் மழை துளிகளின் சத்தம் மட்டுமே கேட்டது. அந்த இருட்டிலும் அமைதியிலும் அதன் பிறகு நடந்த ஒரு விஷயம் என் வாழ்க்கையை என்றென்றைக்கும் மாற்றிவிட்டது. என் பெயர் மாளவிகா. எனக்கு இருபத்தி எட்டு வயது ஆகிறது. நான் ஒரு விதவை. கடந்த வருடம் என் கணவர் இறந்து விட்டார். நான் முற்றிலும் தனிமையாகிவிட்டேன். மக்கள் என்னை வித்தியாசமான கண்களால் பார்க்க தொடங்கினார்கள். வீட்டிலேயே உட்கார்ந்திருந்தால் மனதில் பலவிதமான எண்ணங்கள் வந்தன. இந்த வாழ்க்கைக்கு இனி எந்த அர்த்தமும் இல்லை என்று தோன்றியது. இதை இத்துடன் முடித்துவிட வேண்டும் என்று நினைத்தேன். ஆனால் அப்படியே வீட்டில் உட்கார்ந்திருந்தால் இது போன்ற எண்ணங்களே வந்து கொண்டே இருக்கும். ஒருவேளை நான் ஒரு நாள் உண்மையிலேயே என் உயிரை மாய்த்து கொள்வேன் என்று பிறகு யோசித்தேன். ஆனால் நான் வாழ வேண்டும், என் சொந்த காலில் நான் நிற்க வேண்டும் என்று நினைத்தேன். நான் படித்த பட்டதாரியாக இருந்தேன். என் கணவர் ஒரு நல்ல வேலையில் இருந்தார். அதனால் இவ்வளவு நாள் வாழ்க்கை வசதியாக போய்கொண்டிருந்தது. நான் வீட்டு வேலைகளை மட்டும் செய்து வந்தேன். ஆனால் அவர் சென்ற பிறகு பண பற்றாக்குறை ஏற்பட்டது. மேலும் சமூகத்தின் பார்வைகளும் பேச்சுக்களும் எனக்கு பெரும் சுமையாக மாறின. அப்போதே நான் தீர்மானித்தேன், நான் படித்திருந்தும் இப்படி வீட்டிலேயே உட்கார்ந்திருக்க மாட்டேன் என்று. நான் வேலைக்கு செல்ல வேண்டும் என்று முடிவெடுத்தேன். என் வீட்டிலிருந்து சுமார் பதினாறு கிலோமீட்டர் தொலைவில் வட்டார தலைமையகத்தில் ஒரு பெரிய கம்பெனி இருந்தது. அங்கே நான் விண்ணப்பித்தேன். சில நாட்களுக்கு பிறகு எனக்கு நேர்காணலுக்காக அழைப்பு வந்தது. அந்த நாளில் நான் என்னை மிக அழகாக தயார் செய்து கொண்டேன். நீல நிற புடவை அணிந்திருந்தேன். முடியை விரித்துவிட்டு நெற்றியில் சிறிய பொட்டு வைத்தேன். நான் அலுவலகம் சென்றபோது அந்த அலுவலகம் மிகவும் அழகாக அலங்கரிக்கப்பட்டிருந்தது. சிறியதாக இருந்தாலும் மிகவும் அழகாக தெரிந்தது. நான் கவுண்டரில் சென்று இன்று எனக்கு நேர்காணல் இருக்கிறது என்றேன். அதற்கு அவர்கள், நீங்கள் உள்ளே சென்று விஷால் சாரை சந்தியுங்கள் என்றார்கள்.
நான் அவருடைய அறைக்கு சென்றேன். அவர் என் நேர்காணலை எடுத்தார். அவர் என்னிடம் என் தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் வேலை தொடர்பான விஷயங்களை கேட்டார். நான் மிகுந்த நம்பிக்கையுடன் அனைத்து கேள்விகளுக்கும் பதிலளித்தேன். என் நேர்காணல் அவருக்கு பிடித்திருந்தது. சிறிது நேரம் கழித்து அவர், சற்று இருங்கள், முடிவை நாங்கள் விரைவில் உங்களுக்கு தெரிவிக்கிறோம் என்றார். சுமார் பதினைந்து இருபது நிமிடங்களுக்கு பிறகு அவர் மீண்டும் என்னை அழைத்தார். உங்கள் நேர்காணல் மிகவும் நன்றாக இருந்தது. நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டீர்கள். ஆனால் உங்கள் இறுதி சுற்று எங்கள் உரிமையாளர் பிரதாப் சார் எடுப்பார் என்றார். இதை கேட்டதும் நான் மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தேன். என் முகத்தில் சிரிப்பு நிற்கவில்லை. பத்து நிமிடங்கள் கழித்து, இப்போது நீங்கள் பிரதாப் சாரிடம் செல்ல வேண்டும் என்றார். நான் அவருடைய அறைக்கு அருகில் சென்றேன். கதவு பாதியாக திறந்திருந்தது. நான் கதவை லேசாக தட்டிவிட்டு, நான் உள்ளே வரலாமா சார் என்று கேட்டேன். ஒரு நாற்காலியில் அமர்ந்திருந்த பிரதாப் சார் என் பக்கம் பார்த்தார். அவர் மிகவும் ஹேண்ட்ஸமாக இருந்தார். சுமார் முப்பது முப்பத்தி ஒரு வயது இருக்கும். அவர் சிறிது நேரம் என்னையே பார்த்து கொண்டிருந்தார். அந்த நாளில் நான் மிக அழகாக புடவையில் இருந்தேன். முடி விரிந்திருந்தது. எனது வெள்ளை நிறமும் பெரிய கண்களும் ஒருவேளை அவருக்கு பிடித்திருக்கலாம். சில நிமிடங்கள் நாங்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டிருந்தோம். பிறகு நான் மீண்டும், நான் உள்ளே வரலாமா சார் என்று கேட்டேன். அப்பொழுது அவரும் சுதாரித்து, ஆமாம் வாருங்கள், உள்ளே உட்காருங்கள் என்றார். நான் அவருக்கு எதிரே இருந்த நாற்காலியில் அமர்ந்தேன். எனக்கும் அவருக்கும் நடுவில் மேசை இருந்தது. எனது விவரத்தை அவர் முன் வைத்தேன். அவர் அதை கவனமாக படித்தார். பிறகு அவர், மாளவிகா, உங்களை பற்றி சொல்லுங்கள் என்றார். நான், என் பெயர் மாளவிகா, நான் பட்டதாரி, எனக்கு வேலை மிகவும் தேவை என்றேன். எனது வாழ்க்கையை பற்றி சொன்னேன். நான் பேசிக் கொண்டிருந்த போது அவர் தொடர்ந்து என்னையே பார்த்து கொண்டிருந்தார். என் குரல் மிகவும் மென்மையாக இருந்தது. ஒருவேளை அது அவருக்கு பிடித்திருக்கலாம். பிறகு அவர், உங்கள் தன்னம்பிக்கை மிகவும் நன்றாக உள்ளது என்றார். அவர் வேலை தொடர்பான சில கேள்விகளை கேட்டுவிட்டு, உங்கள் வீட்டில் யார் யார் இருக்கிறார்கள் என்று கேட்டார். அவருடைய குரலில் ஒருவித விசித்திரமான பாசம் இருந்தது. அந்த நொடியில் பல நாட்களுக்கு பிறகு யாரோ ஒருவர் என்னை உண்மையான மனதுடன் புரிந்து கொள்ள முயற்சிக்கிறார் என்று எனக்கு தோன்றியது. அப்போது அவர், உங்கள் கணவர் என்ன செய்கிறார் என்று கேட்டார். இதை கேட்டதும் என் கண்கள் கலங்கி கண்ணீரை தடுக்க முடியவில்லை. நான் பதில் அளிப்பதற்கு முன்பே பிரதாப் சார் பேசினார். மன்னிக்கவும், ஒருவேளை நான் ஏதோ தவறு செய்துவிட்டேன் என்றார். நான் மெதுவாக, இல்லை சார், அப்படி எதுவும் இல்லை, உண்மையில் நான் ஒரு விதவை என்றேன். என் வாயிலிருந்து இந்த வார்த்தைகள் வெளிவந்ததும் அவருடைய முகப்பாவனைகள் மாறிவிட்டன. என் வார்த்தைகள் அவருடைய இதயத்தை தொட்டது போல இருந்தது. நான் மேலும், என் கணவர் இறந்து விட்டார். அவரும் ஒரு நல்ல கம்பெனியில் தான் வேலை செய்தார். ஆனால் அவருக்கு இதய நோய் இருந்தது. அதனால் அவர் இறந்து விட்டார் என்றேன். என் பேச்சை கேட்ட பிரதாப் சார் சில நொடிகள் அமைதியாக இருந்தார். பிறகு, மாளவிகா, நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்து யாரையும் சார்ந்திராமல் சொந்த காலில் நிற்க முயற்சிக்கிறீர்கள். இது மிகப்பெரிய விஷயம். உங்களை பற்றி எவ்வளவு புகழ்ந்தாலும் போதாது என்றார். அவருடைய அந்த வார்த்தைகள் என் இதயத்தை தொட்டன.
சிறிது நேரம் பேசிய பிறகு அவர் தன் கையை நீட்டி புன்னகையுடன், வாழ்த்துக்கள், உங்கள் வேலை உறுதியாகிவிட்டது என்றார். அவருடைய இந்த வார்த்தைகளை கேட்டதும் என் கண்களில் மகிழ்ச்சி கண்ணீர் வந்தது. நானும் அவருடைய கையை பிடித்து நன்றி சொன்னேன். அவருடைய உறுதியான தன்னம்பிக்கை நிறைந்த கை என் கைகளில் பட்டதும் எனக்கும் புதிய தன்னம்பிக்கை பிறந்தது. சில நொடிகள் எங்கள் பார்வைகள் ஒன்றோடு ஒன்று சந்தித்தன. பிறகு நான் மெதுவாக என் கையை எடுத்தேன். அவர் சிரித்துக்கொண்டே, மாளவிகா, உங்களுக்கு மாதம் பதினெட்டாயிரம் ரூபாய் சம்பளம் கிடைக்கும். உங்கள் வேலை எங்களுக்கு பிடித்திருந்தால் மூன்று மாதங்களுக்கு பிறகு உங்கள் சம்பளத்தை உயர்த்துவோம் என்றார். இதை கேட்டதும் நான் மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தேன். நான் பலமுறை அவருக்கு நன்றி சொன்னேன். புன்னகையுடன் அவருடைய அறையை விட்டு வெளியே வந்தேன். வீட்டிற்கு திரும்பிய போது மன மகிழ்ச்சியில் நிறைந்தது. இந்த மகிழ்ச்சியை யாரிடமாவது பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். ஆனால் எனக்கு கணவரோ அல்லது மாமனார் மாமியார்களோ இல்லை. உடனடியாக என் அம்மாவுக்கு தொலைபேசியில் அழைத்து எனக்கு வேலை கிடைத்துவிட்டது என்று சொன்னேன். அவரும் மகிழ்ச்சி அடைந்தார். அடுத்த நாள் என் அலுவலகத்தில் எனது முதல் நாள். நான் மிக விரைவாக தயாராகி அலுவலகம் சென்றேன். பிரதாப் சார் என்னை அவருடைய அறைக்கு அழைத்தார். மீண்டும் எனக்கு வாழ்த்து தெரிவித்தார். மேலும் என்னை அலுவலகத்தின் அனைத்து ஊழியர்களிடமும் அறிமுகப்படுத்தினார். என் முகத்தில் மகிழ்ச்சி தெளிவாக தெரிந்தது. நான் என் மேசையில் உட்கார்ந்து என் வேலையில் கவனம் செலுத்த ஆரம்பித்தேன். மெதுவாக நான் எல்லா வேலைகளையும் கற்றுக்கொண்டேன். ஐந்து ஆறு நாட்களில் எனக்கு எல்லாம் புரிய ஆரம்பித்தது. இப்போது அலுவலக பழக்கம் உருவாகிவிட்டது. பிரதாப் சார் சில சமயம் என்னிடம் வேலை பற்றி கேட்பார். பல நேரங்களில் எங்கள் உரையாடல்கள் சற்று நீளமாக போகும். அவர் எப்போதும் மிகவும் அன்பாகவும் மரியாதையாகவும் பேசுவார். என் கருத்துக்களை மதித்தார். ஒருவேளை நான் எப்போதாவது கவலையாக தெரிந்தால் ஏதேனும் பிரச்சனை என்றால் சொல்லுங்கள் என்று அவர் கேட்பார். இப்படி ஒரு மாதம் கடந்து சென்றது. மாதத்தின் முதல் தேதியன்று என் மொபைலுக்கு குறுஞ்செய்தி வந்தது. என் வங்கி கணக்கிற்கு சம்பளம் வந்துவிட்டது. அது நான் என் உழைப்பால் சம்பாதித்த என் வாழ்க்கையின் முதல் சம்பளம். அந்த குறுஞ்செய்தியை படித்ததும் என் கண்களில் கண்ணீர் வழிந்தது. ஆனால் அவை மகிழ்ச்சியின் கண்ணீர். என் சொந்த காலில் நிற்க தொடங்கிவிட்டேன் என்று முதல் முறையாக உணர்ந்தேன். நான் அலுவலகத்தில் மற்றவர்களை விட அதிகமாக வேலை செய்தேன். ஓய்வு நேரத்தையும் குறைத்து கொண்டேன். ஆனால் சிலர் அடிக்கடி தாமதமாக வந்தார்கள். பிரதாப் சார் எல்லோரையும் கவனித்துக் கொண்டிருந்தார். ஒரு நாள் மதியம் சுமார் நான்கு மணி அளவில் அவர் என்னை தன் அறைக்கு அழைத்தார். மாளவிகா, டீ குடிக்கிறீர்களா என்றார். நான் சிரித்து கொண்டே, இல்லை சார், வேலை போய்க் கொண்டிருக்கிறது என்றேன். ஆனால் அவர் அன்புடன், வாருங்கள், கேண்டீனுக்கு போகலாம், ஒரு காஃபி குடிப்போம் என்றார். நான் சற்று மறுத்தேன். ஆனால் பிறகு நான் அவருடன் சென்றேன். கேண்டீன் மிக அழகாக அலங்கரிக்கப்பட்டிருந்தது.
சுவர்களில் அழகான ஓவியங்கள் இருந்தன. அவர் இரண்டு காஃபிக்கு ஆர்டர் கொடுத்தார். நாங்கள் இருவரும் அமைதியாக உட்கார்ந்திருந்தோம். சில நொடிகள் அமைதிக்கு பிறகு அவர் என்னை நோக்கி பார்த்து, கடந்த சில நாட்களாக நான் உன்னை கவனித்து வருகிறேன். உன் வேலை எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. பிறகு சிரித்துக்கொண்டே சொன்னார், அலுவலகத்தின் மற்ற ஊழியர்களுக்கும் உனக்கும் வேலையில் நிறைய வித்தியாசம் உள்ளது. நீ எப்போதும் நேரத்திற்கு வருகிறாய், அதிகமாக உழைக்கிறாய். உன் வேலை எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. பிறகு சிரித்துக்கொண்டே சொன்னார், உன் சம்பளத்தை அடுத்த மாதமே உயர்த்திவிட முடிவு செய்துள்ளேன். உண்மையில் மூன்று மாதங்களுக்கு பிறகுதான் உயர்த்துவது என்று நினைத்திருந்தேன். ஆனால் உன் வேலையை பார்த்து என் முடிவை மாற்றிக்கொண்டேன். இந்த மாதத்தில் இருந்தே உன் சம்பளம் உயர்த்தப்படும். அவருடைய இந்த வார்த்தைகள் என்னை அதிர்ச்சியாக்கியது. என் கண்கள் மீண்டும் கலங்கின. ஆனால் இந்த முறை கண்ணீர் துக்கத்தினுடையது இல்லை, மகிழ்ச்சியினுடையது. ஏனென்றால் யாரோ ஒருவர் என்னுடைய உழைப்பை முதல் முறையாக உண்மையிலேயே பாராட்டினார். அவர் என் சம்பளத்தை நேரடியாக ரூபாய் ஐயாயிரம் அதிகரித்திருந்தார். நான் மகிழ்ச்சியின் காரணமாக அவருக்கு முன் கைகளை கூப்பி நன்றி சொல்ல ஆரம்பித்தேன். ஆனால் அவர் என் கையை பிடித்து கொண்டு என் கண்களை பார்த்தார். நாங்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் அமைதியாக பார்த்து கொண்டிருந்தோம். என் மகிழ்ச்சி அவருடைய முகத்திலும் தெரிந்தது போல. பிறகு நாங்கள் இருவரும் எங்கள் வேலைக்கு திரும்பினோம். இப்போது காலநிலை மாறிவிட்டது. மழைக்காலம் தொடங்கிவிட்டது. கோடைக்கால வெப்பம் முடிந்துவிட்டது. காற்றில் குளிர்ச்சி நிறைந்திருந்தது. ஒரு நாள் மாலை சுமார் ஆறு மணி இருக்கும். அலுவலக ஊழியர்களில் பெரும்பாலானோர் வீட்டிற்கு சென்று விட்டார்கள். பிரதாப் சார் மட்டும் தன் அறையில் சில வேலைகளை செய்து கொண்டிருந்தார். நானும் கிளம்ப தயாரானேன். அப்போது வெளியே பலத்த மழை பெய்ய தொடங்கியது. நான் குடை கொண்டு வரவில்லை. வெளியே அடமழை பெய்து கொண்டிருந்தது. குளிர்ந்த காற்று வீசியது. அலுவலகத்திலிருந்து பேருந்து நிறுத்தம் சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இருந்தது. அதுவரை நடந்து போவது கடினம். அதனால் நான் கதவருகே நின்று மழை நிற்கும் வரை காத்திருக்க ஆரம்பித்தேன். மழையின் குளிர்ந்த துளிகளை பார்த்ததும் எனக்கு என் குழந்தை பருவ நினைவுகள் வர தொடங்கின. என் ஒரு கையை வெளியே நீட்டினேன். அந்த மழை துளிகள் என் உள்ளங்கையில் விழுந்தது. நான் அந்த தருணத்தை ரசித்துக் கொண்டிருந்தேன். என் இரண்டு கைகளும் மழையில் நனைந்தன. இப்போது கைகளை துடைக்கலாம் என்று நினைத்தேன். அதனால் திரும்பி பார்த்தேன். ஆனால் திரும்பியதும் பார்த்தால் பிரதாப் சார் சரியாக என் பின்னால் நின்று கொண்டிருந்தார். நான் திரும்பிய போது நாங்கள் மிகவும் அருகில் இருந்ததால் நான் பயந்து விட்டேன். அந்த நொடியில் எங்கள் கண்கள் சந்தித்தன. சில வினாடிகளுக்கு நேரம் நின்றது போல இருந்தது. பிறகு நான் அவரை பார்த்து புன்னகைத்து ஒரு ஓரமாக நகர்ந்து மூலையில் நின்றேன். பிரதாப் சார் சிரித்து கொண்டே, இன்னும் போகவில்லையா என்று கேட்டார். நான், வெளியே மழை பெய்கிறது சார், குடை கொண்டு வரவில்லை, மழை கொஞ்சம் நின்றால் சென்று விடுவேன் என்றேன்.
அவர் மெதுவாக, சரி, நான் உன்னை வீட்டில் விட்டுவிடுகிறேன் என்றார். நான் சொன்னேன், சார், என் வீடு இங்கிருந்து வெகு தொலைவில் உள்ளது, நீங்கள் ஏன் சிரமப்பட வேண்டும் என்றேன். ஆனால் அவர் சிரித்து கொண்டே, அட, மழை ரொம்ப பலமாக இருக்கு, பஸ்ஸும் நேரத்துக்கு வராது, அப்புறம் என்ன, நேரமும் ரொம்ப ஆகிவிட்டது என்றார். என் பஸ்ஸு ஆறு முப்பது மணிக்கு இருந்தது. ஆனால் அந்த நேரத்தில் கிட்டத்தட்ட ஆறு நாற்பத்தி ஐந்து ஆகிவிட்டது. அதனால் ஒருவேளை என் பஸ் போய்விட்டிருக்கும் என்று எனக்கும் தோன்றியது. அப்போது பிரதாப் சார், வாருங்கள், நான் உங்களை வீட்டில் விட்டுவிடுகிறேன் என்றார். நானும் அதிகமாக எதுவும் சொல்லாமல் அவருடன் வெளியே வந்தேன். கொஞ்சம் மழையில் நனைந்தோம். ஆனால் சீக்கிரம் காரில் ஏறிவிட்டோம். நான் அவருக்கு பக்கத்து இருக்கையில் அமர்ந்தேன். அவர் காரை ஸ்டார்ட் செய்தார். நாங்கள் கிளம்பி விட்டோம். சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரம் சென்றிருப்போம். திடீரென்று கார் நின்றுவிட்டது. பிரதாப் சார் இரண்டு மூன்று முறை காரை ஸ்டார்ட் செய்ய முயற்சித்தார். ஆனால் கார் ஓடவில்லை. வெளியே இருட்டு அதிகமாகி கொண்டிருந்தது. எல்லா பக்கமும் மழையின் சத்தம் மட்டுமே இருந்தது. கார் சாலையின் ஓரத்தில் நின்று கொண்டிருந்தது. மேலும் மொபைலிலும் நெட்வொர்க் இல்லை. வியர்வையும் பயமும் என் முகத்தில் தெளிவாக தெரிந்தது. பிரதாப் சார் என் பதட்டத்தை உணர்ந்தார். அவர் மொபைல் டார்ச்சை ஆன் செய்தார். வெளிச்சம் என் முகத்தில் விழுந்ததும் அவர் என்னை பார்த்து கொண்டே இருந்தார். ஒருவேளை அந்த லேசான வெளிச்சத்தில் நான் அவருக்கு மிகவும் அழகாக தெரிந்திருக்கலாம். அவர் சீக்கிரமே டார்ச்சை பக்கத்தில் வைத்து விட்டார். நான் என் பார்வையை தாழ்த்தி கொண்டேன். இப்போது நாங்கள் இருவரும் காரில் தனியாக இருந்தோம். அவர் திரும்ப திரும்ப ஓட்டுநருக்கு அழைக்க முயற்சித்தார். ஆனால் போன் போகவில்லை. சிறிது நேரத்திற்கு பிறகு நெட்வொர்க் வந்தது. அவர் ஓட்டுநருக்கு இடத்தை தெரிவித்து இரண்டாவது வண்டியை எடுத்துக்கொண்டு வாருங்கள் என்றார். இப்போது காருக்குள் முழுமையான அமைதி இருந்தது. வெளியே மழையின் சத்தம், உள்ளே சொல்லப்படாத மௌனம். என் இதயம் வேகமாக துடித்தது. நான் பயந்து போயிருந்தேன். அவர் என் பக்கம் பார்த்து மிகவும் அமைதியான குரலில், பயப்படாதே, நான் இருக்கிறேன் அல்லவா என்றார். அந்த வார்த்தைகளில் இருந்த தைரியம் என் பயத்தை விரட்டிவிட்டது போல் இருந்தது. நான் அவருடைய கண்களை பார்த்தேன். ஒருவித விசித்திரமான அமைதியை உணர்ந்தேன். அந்த மழையின் இரவில் எங்கள் காதல் உருவாக ஆரம்பித்தது. பிரதாப் சார் சொன்னார், மாளவிகா, எனக்கு உன்னை பிடித்துள்ளது, நான் உன்னை காதலிக்கிறேன் என்று சொன்னார். நான் அதிர்ச்சியில் அமைதியாக இருந்தேன். சிறிது நேரம் கழித்து திடீரென்று ஹாரன் சத்தம் கேட்டது. பிரதாப் சார் கண்ணாடியை இறக்கினார். ஓட்டுநரின் இரண்டாவது கார் அருகில் நின்று கொண்டிருந்தது. நாங்கள் இருவரும் காரில் இருந்து இறங்கி அந்த காரில் சென்று அமர்ந்தோம். அன்று இரவு அவர் என்னை என் வீடு வரை கொண்டு வந்து விட்டார். ஆனால் அன்று இரவு என்னால் தூங்க முடியவில்லை. மீண்டும் மீண்டும் அதே தருணம், அதே மழை, அதே அழகான கண்கள், அவர் என்னிடம் காதலை சொன்னது என் மனதில் ஓடிக்கொண்டே இருந்தது.
அடுத்த நாள் காலை நான் அலுவலகம் சென்றேன். ஆனால் சில நாட்கள் நான் அவருடன் அதிகமாக பேசவில்லை. அவர் என்னிடம் ஏதாவது கேட்பார், நலம் விசாரிப்பார். ஆனால் நான் சிரிப்பை மட்டுமே வைத்திருப்பேன். கடைசியில் ஒரு நாள் அவர் என்னை தன் அறைக்கு அழைத்தார். நான் அமைதியாக நின்றேன். அவர் என் கையை தன் கையில் எடுத்துக்கொண்டார். என் கண்களை பார்த்து, மாளவிகா, எனக்கு உன்னை பிடித்திருக்கிறது, உண்மையிலேயே மிகவும் பிடித்திருக்கிறது. நான் உன்னை காதலிக்கிறேன். நீ என்னை திருமணம் செய்து கொள்வாயா என்றார். அவருடைய வார்த்தைகளை கேட்டதும் என் கண்களில் கண்ணீர் பெருகியது. என் கண்ணீரை அவர் கைகளால் துடைத்து விட்டார். நானும் அவரிடம், நானும் உங்களை காதலிக்கிறேன், உங்களை திருமணம் செய்து கொள்ள சம்மதம் என்றேன். இரண்டு மாதங்களுக்கு பிறகு நாங்கள் திருமணம் செய்து கொண்டோம். இன்று நானும் பிரதாப் சாரும் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறோம். ஒருவருக்கொருவர் ஒரு புதிய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நண்பர்களே, வாழ்க்கை எவ்வளவு கடினமாக தோன்றினாலும் மனிதன் தைரியமாக இருந்தால் எப்போதும் ஒரு புதிய தொடக்கத்தை காணலாம். மாளவிகாவை போன்ற பெண்கள் நமக்கு கற்றுக் கொடுப்பது என்னவென்றால், உண்மையான காதல் என்பது நம்மை வாழ கற்றுக் கொடுக்கும், நம்மை நம்ப வைக்க கற்றுக் கொடுக்கும். அதனால் ஒருபோதும் தோல்வியை கண்டு உடைந்து போய்விடாதீர்கள். ஏனென்றால் சில நேரங்களில் நாம் முற்றிலும் உடைந்து போயிருக்கும் போதுதான் வாழ்க்கை பூத்து குலுங்குகிறது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யவும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.